ஹலோ வியூவர்ஸ், நம்ம சேனலில் வந்து ஏப்ரல் 25 அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது என்ன போட்டிருப்போம்னா, மல்லிகை செடி வந்து மண்ணில் கொப்புகள் கிடக்கும்போது வெயிலில் ஹீட்டில் வந்து கொப்புகள் அவியறது மூலமாக செடியில் வந்து கொப்புகள் சேதம் ஏற்படுது, இலைகள் சேதம் ஏற்படுது. அதை வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம செடியை கெட்டுறது மூலமாக செடியை உயர்த்தியும் வைக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி வெயிலில் வந்து இலைகள் அவியறதை தடுக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவோட link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த செடியெல்லாம் கெட்டாமல் இருந்தது. இதை வந்து நம்ம இந்த மாதிரி கெட்டின செடி இப்போ கெட்டினதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை நம்ம கெட்டுறதுக்கு முன்னாடி தரையில் சுற்றி விரிஞ்சு கிடக்கக்கூடிய கொப்புகள் வந்து மண்ணில் கிடக்கும். அதேமாதிரி அதுக்கு ஹீட்டும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அதிகமாக கிடைக்கும். இதுவே இந்த மாதிரி கெட்டினதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, செடிக்கு கிடைக்கக்கூடிய வெக்கை வந்து கொஞ்சம் குறையும். அதாவது அதனால் ஃபோட்டோசிந்தசிஸ் குறையுதுன்னு அர்த்தம் கிடையாது, தாவரத்துக்கு இழப்பு குறையும். தாவரத்தோட அதாவது பிளான்ட் இன்ஜுரின்னு சொல்லுவாங்க, தாவரத்துக்கு ஏற்படக்கூடிய அந்த டேஞ்சரான அந்த ஹீட் வந்து ஒவ்வொரு கொப்புகளை தாக்காத மாதிரி இருக்கும்போது கொப்புகள் நல்லா சீராக தழுக்கும். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இந்த செடியை வந்து நம்ம கெட்டி விட்டு சரியாக ஒரு 2 வாரம் ஆயிருக்கு. 2 வாரத்துக்கு அப்புறம் இந்த புதிய தளிர்கள், அதாவது மண்ணில் இருக்க கொப்பெல்லாம் கெட்டியாச்சு, மண்ணில் கிடந்த கொப்பெல்லாம் அந்த கொப்புலெல்லாம் மண்ணில் கிடக்கும்போது தளிரெல்லாம் வராத இடத்துல இப்போ வந்து துளிர்கள் எடுத்து நல்லா தழுத்து மொட்டெல்லாம் வச்சுருக்கு. அதான் நம்ம சொல்கிறோம் என்னென்னா, எவ்வளோ இடத்துல கொப்புகள் தழுக்கிறதுக்கு அந்த அரும்புகள் வர வேண்டிய இடங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, சக்கர் நோடுன்னு சொல்லக்கூடிய அந்த மொழி, அந்த இலைகள் இருக்கக்கூடிய மொழி வந்து மண்ணில் கிடக்கும்போது அதிகப்படியான கொப்புகள் தழுக்காது. இதுவே இந்த மாதிரி நம்ம செடியை கெட்டினதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, எல்லா இடத்தையும் வெயில் கிடைக்கிறது மூலமாக, காற்றோட்டம் கிடைக்கிறது மூலமாக துளிர்கள் வந்து எடுத்துருது. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
எங்க இருக்காங்க?